Mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த ஸ்ரீகண்டபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஈஸ்வரி. இவர் சென்னை செட்டிநாடு சிமெண்ட் நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் விநியோகஸ்தராக இருந்தார். வயது முதிர்வு காரணமாக தொழிலை தொடர முடியாத ஈஸ்வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விநியோக உரிமம் வேண்டாம் எனவும் டெபாசிட் தொகை ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் உள்ளிட்ட தனக்கு தரவேண்டிய தொகையினை திருப்ப அனுப்புமாறும் கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளார். ஆனால் செட்டிநாடு சிமெண்ட் நிர்வாகத்தினர் டெபாசிட் தொகையை திரும்ப அனுப்பாததுடன் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இதுகுறித்து மயிலாடுதுறை வட்ட சட்டப்பணிகள் குழுவில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஈஸ்வரி புகார் அளித்திருந்தார். இதையடுத்து வழக்கறிஞர் பாலமுருகவேல் மற்றும் வட்ட சட்டப்பணி குழுவினர் இருதரப்பினரையும் அழைத்து பேசியதில் சமரச உடன்பாடு ஏற்பட்டது. இதையடுத்து ஈஸ்வரிக்கு ரூபாய் அறுபத்து நான்காயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டு வழங்க அந்நிறுவனம் முன்வந்தது. இதனை பெற்றுக்கொள்ள ஈஸ்வரி உடன்பட்டதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் வட்ட சட்டப்பணிகள் குழு தலைவரும் முதன்மை சார்பு நீதிபதியுமான சுதா ரூபாய் அறுபத்து நான்காயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டுக்கான காசோலையை ஈஸ்வரிக்கு வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.